ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நிறைய பேர் நம்மளை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த வெயிட் லாஸ்க்காக ரொம்பவே கஷ்டப்படுறீங்க. நான் ஒவ்வொரு கமெண்ட்ஸ் பார்க்கும்போதும் ஒவ்வொரு மெசேஜஸ் பார்க்கும்போதும் எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு ஈஸியான விஷயம், அதுக்காக நீங்க வந்து ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க அப்படின்றது தான் எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆரம்பத்துல நானும் அந்த மாதிரிதான் ஃபர்ஸ்ட் வெயிட் லாஸ் பண்ணும்போது அந்த மாதிரி வந்து எனக்கும் அந்த மாதிரி சஃபர் ஆச்சு. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப ஈஸியா வந்து வெயிட் லாஸ் பண்ணிட்டு இருக்கேன். பார்த்திருப்பீங்க நம்மளோட அப்டேட்ஸ் எல்லாமே. அப்படி பார்க்கலன்னா நிறைய இருக்கு, போய் செக் அவுட் செக் அவுட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு விஷயமே கிடையாது, ரொம்ப ஈஸியா வந்து பண்ண முடியும். சரி, அதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு லைக் கொடுத்துட்டீங்கன்னா இன்னும் எனக்கு வந்து மோட்டிவேட்டடா இருக்கும். சரி, இன்னைக்கு வந்து எதை பத்தி பேச போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரியாத ஒரு விஷயம், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட் நிறைய பேருக்கு இது வந்து தெரியல. உடம்ப குறைக்கிறதுக்கு, அதுவும் தமிழ் பார்த்திருப்பீங்க, ஒரே நாள்ல ரெண்டு கிலோ குறைக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா வந்து முடியும். இப்ப வந்து நீங்க வெயிட் லாஸ் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த முறையை பயன்படுத்திட்டு அதுக்கப்புறமா வெயிட் லாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால அந்த வெயிட் லாஸ் வந்து சூப்பரா வந்து பண்ண முடியும். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். என்னன்னா நம்மளோட குடல் சுத்தம் தான் நமக்கு வந்து ஒரு முக்கியமான சுத்தம், சரிங்களா? அந்த குடல்ல வந்து நம்ம வந்து சுத்தமா வச்சுக்கணும். அந்த குடலை கிளீன் பண்ணாவே நமக்கு வந்து இன்ஸ்டன்டா டூ கேஜிஸ் வந்து லாஸ் ஆகும். சோ அதை பத்தி தான் இன்னைக்கு வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். இது வந்து நானா கொண்டு வந்த ரெமெடி அப்படிலாம் கிடையாது. பழங்காலத்துல நம்மளோட முன்னோர்கள்லாம் பயன்படுத்திய ஒரு முறைதான். விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, கேஸ்டர் ஆயில், அந்த ஆயில்ல தான் வந்து பண்ணுவாங்க. ஆஹ் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒருக்கா சிக்ஸ் மந்த்ஸ் ஒருக்கெல்லாம் நம்ம வந்து வயிறை சுத்தம் பண்றதுக்காக, பேதி போறதுக்காக ஆஹ் அப்போ முன்னோர்கள் வந்து நமக்கு வந்து பண்ண விஷயம் என்னன்னா, ஆஹ் சுடுதண்ணி, அதாவது வார்ம் வாட்டரை கூட வச்சுக்கலாம். அதுல வந்து விளக்கெண்ணெயை வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி காலையில எம்டி ஸ்டொமக்ல வந்து குடிக்கும் போது நம்மளோட குடல் வந்து நல்லா சுத்தமாகும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலஞ்சு டைம் வந்து லூஸ் மோஷன் வந்து போகும். ஸோ அந்த டைம்ல வந்து நிறைய வந்து தண்ணி குடிங்க, நம்மளோட கழிவுகள் எல்லாமே நல்லா வெளியேறும், நம்மளுக்கே ஒரு பிரிஸ்கான ஒரு உணர்வு இருக்கும். ஸோ இது வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒர்க்கு சிக்ஸ் மந்த்ஸ் ஒர்க்கா நம்ம வந்து நம்மளோட குடலை வந்து நம்ம சுத்தம் பண்ணிட்டே இருக்கும்போது நார்மலாவே வெயிட் லாஸ்க்குன்னு இல்லை, நார்மலாவே நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்பெல்லாம் அப்படிதான் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் நம்ம ஒரு மெடிக்கல் ஷாப்ல போயிட்டு ஒரு பேதி மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கிளீன் பண்ணிக்கிறோம். ஸோ ஆனா இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து வெயிட் லாஸும் நடக்கும், சரிங்களா? ஸ்டார்ட் பண்ண போறீங்க, இப்ப வெயிட் லாஸ் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த முறையை கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணுங்க.
வார்ம் வாட்டரா எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டா வந்து தண்ணியை வந்து சூடு பண்ணிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெயை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம காலையில எம்டி ஸ்டொமக்ல குடிச்சுக்கோங்க. அதுவும் உங்களுக்கு வந்து ஆஃபீஸ், ஸ்கூல் இதெல்லாம் போற மாதிரி இல்ல வெளியில போற மாதிரி இருக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதை வந்து யூஸ் பண்ணிடாதீங்க. லீவ் டயத்துல வந்து நீங்க வந்து இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏன்னா லூஸ் மோஷன்ஸ் போகும்போது நமக்கு வந்து வெளியில போனா கஷ்டமாயிடும். இப்ப லூஸ் மோஷன் போகுது அப்படின்னா நீங்க வந்து அந்த டைம்ல வந்து நிறைய தண்ணி குடிக்கணும். ஏன்னா நம்மளோட உடம்பு ஹைட்ரேட் பண்ணிட்டே இருக்கணும். அது ஒண்ணு பண்ணுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த அந்த ஒரு ஒன் டே டூ டேஸ் அந்த மாதிரி லூஸ் மோஷன் போகும்போது நம்மளோட ஃபுட்ஸ் எல்லாமே லைட்டா வந்து எடுத்துக்கணும். கஞ்சி மாதிரி, ஆஹ் இல்லைன்னா ஒரு இட்லி சாப்பிட்ற மாதிரி, சாரி இட்லி எல்லாமே சாஃப்டா சாஃப்டானதா, ஒரு காரம் இல்லாம லைட் ஃபுட்டா எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். நீங்க வந்து குவான்டிட்டி வந்து நான் எப்போ குறைக்கணும்னு உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஆஹ் ஏன்னா வெயிட் லாஸ் பண்றதுக்கு முன்னாடி இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு நீங்க அடுத்த விஷயங்கள் பண்ணும்போது ஈஸியா வந்து வெயிட் லாஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், ஒரு லைஃப் ஸ்டைலை மாத்தணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாத்தினாலே நம்மளால வெயிட் லாஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஏன்னா அதுக்கப்புறம் தொப்பை குறையிறதுக்கு ஜூஸ், அதுக்கப்புறம் பிளாக் காஃபி, இதெல்லாமே எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நிறைய ஷேர் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கேன். அதையும் செக் அவுட் பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம ஒரு இப்ப வெயிட் லாஸ்க்கு இதை பண்ணுனா மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. நம்ம ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல்ல இருந்துட்டு இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது சூப்பரா வந்து வெயிட் லாஸ் பண்ண முடியும். இப்போ நான் சொன்ன முறை இருக்கு இல்லையா, விளக்கெண்ணெயில விளக்கெண்ணெயை வந்து சுடுதண்ணியில லைட்டா வார்ம் வாட்டர்ல கலந்து குடிச்சிட்டாலே ஒரு இன்ஸ்டன்டா நமக்கு வந்து டூ கேஜிஸ் நம்மளோட குடல் சுத்தமாகி நமக்கு வந்து கிடைக்கும். நீர் சத்தெல்லாம் கொஞ்சம் இறங்கி இன்ஸ்டன்டாவே கிடைக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு பெஸ்ட் மோட்டிவேட்டா இருக்கும். வெயிட் மிஷின் வந்து எப்பவுமே வச்சுக்கோங்க. அதை டெய்லி நம்ம செக் பண்ணும்போது ஒரு டென் கிராம்ஸ் இறங்குனா கூட அது நமக்கு ஒரு பெஸ்ட் மோட்டிவேட்டடா இருக்கும். ஸோ அதனால இந்த டூ கேஜிஸ் லாஸ் ஆனதோட நம்ம லைட் ஃபுட்டா சாப்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம ஒரு டயட் ஃபுட்டுக்குள்ள வந்துடலாம். அது என்னென்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சேனல்ல போட்டிருக்கேன், பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்லயே லிங்க் கொடுக்குறேன். ஸோ இந்த முறை பயன்படுத்தினா நம்ம சூப்பரா வந்து இன்ஸ்டன்டா வந்து பண்ண முடியும். நமக்கு வந்து ஒரு மாதிரி சோர்வா சோர்வா இருக்கிற மாதிரி இருக்கும், டயர்டா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த டைம்ல நிறைய தண்ணி குடிச்சிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரியான லைட் ஃபுட்ஸா வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த டேவை வந்து நம்ம கடந்து வந்துடலாம். அதுக்கப்புறமா நார்மல் டயட் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோதான். இப்போ நான் வந்து ஒரு டெமோ மாதிரி பண்ணி காமிச்சிடுறேன். நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கலாம், சரிங்களா? வாயால சொல்றதோட அதை செஞ்சு காட்டிடலாம். ஸோ அதையும் வந்து பார்த்துட்டு வாங்க.
இதுதான் அந்த விளக்கெண்ணெய் பாட்டிலு. நான் வந்து கேஸ்டர் ஆயில்னு சொல்லி போட்டிருக்கு பாருங்கள், ஹிந்தியில் கூட போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள கடைகளில் தான் வந்து வாங்கினேன். முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஒரிஜினல் ஆயிலாக வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இன்டேக் பண்ண போகிறது உள்ளுக்குள்ளே, வயிற்றுக்குள்ளே. ஸோ அது வந்து எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னா நல்ல ஒரு ஆயிலாக தேர்ந்தெடுத்து வாங்குங்க. உங்களுக்கு செக் ஆ செக்கில் ஆட்டுறது கிடைச்சா கூட அதை கண்டிப்பாக வந்து வாங்கி அதை யூஸ் பண்ணுங்கள். நார்மலாக வந்து சுடுதண்ணி வந்து லைட்டாக வந்து காய வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஒரு கிளாஸில் வந்து விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துட்டு அதில் வந்து அந்த சுடுதண்ணியை சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக குடிக்கிற அளவுக்கு பொறுக்கிற அளவுக்கு நம்ம வந்து சுடுதண்ணி இருந்தால் போதும். இதை ஒரு ஸ்பூனை விட்டு நல்லா வந்து கிண்டிட்டு எம்டி ஸ்டொமக்கில் வந்து காலையில் குடிக்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து வாமிட்டிங் வர்ற மாதிரி கொஞ்சம் கேராக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு டேவை வந்து கடந்துட்டிங்கன்னா உங்களோட குடலும் சுத்தமாகும், உங்களோட வெயிட்டும் வந்து சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக ரெண்டு கேஜி வந்து குறைக்க முடியும். ட்ரை பண்ணி கண்டிப்பாக பாருங்கள்.
இப்ப பாத்திருப்பீங்க விளக்கெண்ணைய சுடுதண்ணில எப்படி கலந்தேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து சொன்ன மாதிரி எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிட்டு பாதியை பார்த்துட்டு பாதியை பண்ணி பண்ணாதீங்க. நான் சொல்லியிருக்க எல்லா விஷயமே இதுல வந்து ஃபாலோ பண்ணீங்களா மட்டும்தான் உங்களால வெயிட் லாஸ் வந்து இன்ஸ்டன்டா டூ கேஜிஸ் வந்து லாஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் டயட்ன்றது ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரியே ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா குட்டியா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் இன்னும் என்ன மோட்டிவேட் பண்ணுது உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு. நிறைய பேர் சொல்றீங்க கமெண்ட்ஸ்க்கெல்லாம் உடனே ரிப்ளை பண்றீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாங்க ஒரு சோசியல் மீடியால போடுறோம் அப்படின்னா அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு வந்து இருக்கு. நம்ம வந்து ஒரு இதுக்காக போடுறோம், அப்ப அதுக்கான பதில் வந்து நம்ம கொடுத்தே ஆகணும்ன்றது நான் வந்து எப்பவுமே வந்து பண்ணுவேன். ஸோ நீங்க எந்த ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பா ஷேர் பண்றேன். வெயிட் லாஸ்ன்றது ரொம்ப பெரிய ஸ்ட்ரெஸ்ஸபிளான விஷயமே கிடையாது. ஈஸியா ஜாலியா வந்து பண்ண முடியும். ஏன்னா உங்களை மாதிரியும் நானும் ஒரு சாப்பாட்டு ராமி தான். ஏன்னா அதெல்லாமே நான் வந்து கட்டுப்படுத்தி எப்படி வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து என்னோட லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா அது உங்களுக்கு மோட்டிவேட்டா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அவ்வளவுதான், முடிச்சுக்கலாம். நாளைக்கு நாளைக்கு வீடியோ டெய்லி உங்களுக்காக அப்லோட் பண்றேன். நான் என்னோட எஃபர்ட்ஸ் போட்டு தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணுமே நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். என்னை வந்து நீங்களும் மோட்டிவேட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. இவ்வளவு நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய்.
பேசாம இருடா.